பார்த்தீங்கன்னா எப்படி இலைய இலையெல்லாம் கொட்டி கிடக்கு பாருங்க.
இந்த வாரம் தோப்புல போய் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த தூர்ல எல்லாம் கொய்யா இலை, அந்த உதிர்ந்த இலைகள் வந்து எல்லாமே வேஸ்ட்டாக தூரில் கிடந்துச்சு.
இந்த இலையை நம்ம சுத்தம் பண்ணணும். வாங்க ஆரம்பிக்கலாம்.
அதெல்லாம் பிள்ளைகளை விட்டு சுத்தம் பண்ண சொல்லி, இப்போ நம்ம அந்த இலை அப்படியே கிடந்துச்சுன்னா ஒரே மரத்தோட இலை வந்து அந்த சத்து கிடையாது அப்படின்ற மாதிரியா சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுறோம், அந்த இலையை அப்படின்னு கேட்டால் எல்லாத்தையும் குமிச்சு ஒரு இடத்துல வச்சுட்டு அதில் அப்படியே சாம்பலாக போடலாம்னு ஒரு ஐடியா பண்ணோம். சரி, அதனால் எல்லா பிள்ளைங்களை விட்டு எல்லாத்தையும் அந்த இலைகளை பூரா குமிச்சு அப்படியே ஆணுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன இதை வச்சு பற்ற வச்சு அதை அப்படியே சாம்பலாக நம்ம தூரில் போட்டால் அது ஒரு சாம்பல் சத்தாக ஆகும் அப்படின்ற மாதிரி அதை பண்ணோம்.
டக்குன்னு பாடுறா.
அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
இப்படி இருக்கு கண்டது.
நம்மளோட சேனலில் வர வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளோட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும்போது ரொம்ப தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து இது பண்ணிட்டு ரொம்ப நம்மளுக்கு டிஸ்டர்ப் இருந்துச்சு. ஒரு தண்ணி ஓடாது, சுற்றி சுற்றி அப்படியே இது பண்ணிக்கிறோம். இப்படி தூர் சுத்தமாக இருந்தால் தான் இன்னொன்று வந்து நம்ம எதுவும் இடு உரம் போடும்போது ஏதாவது உரம் போடும்போது நம்ம மரத்துக்கு சத்து கிடைக்கும். இப்போ ஒரே மரத்து இலை நம்மளுக்கு இந்த மாதிரி கிடக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பெரும் பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே குமிச்சிட்டோம். குமிச்சு சும்மா அப்படியே பக்கத்தில் ஒரு நெருப்பு பற்ற வச்சு அதை சாம்பலாக போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா பண்ணிட்டு அந்த வேலையை தான் பார்த்துக்கிருக்கோம். இந்த பாருங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு, தூர்லாம் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அந்த புல்லுகள் எல்லாம் பிடுங்கி விட்டு அந்த, ஏன்னா இப்போ வந்து சம்மர் காலம், இப்போ நிறைய அந்த குளிர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புல்லுலாம் முளைச்சி ரொம்ப தூரே ஒரு மாதிரியா இருந்துச்சு. இப்போ வெயில் காலத்துல இந்த இலையெல்லாம் ஒதுக்கிட்டு தூரை சுத்தம் பண்ணிட்டு அப்படி இந்த மாதிரி அதனால தண்ணி நல்லா ஓடும்போது நம்மளுக்கு வந்து தெரியும், நல்லா தண்ணி ஓடுச்சு, எவ்வளோ தண்ணி ஓடி இருக்கு அப்படின்றது தெரியும். அதனால தான் அந்த இலையை அப்படியே குமிச்சோம். அது பார்த்தா காற்றுக்கு அப்படியே பறந்துக்கிட்டே இருந்துச்சு. அது போக அந்த பாருங்க அப்படியே நெருப்பு வச்சு அதை அப்படியே எரிச்சிட்டோம். ஆணுங்களே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சு இது நம்ம சாம்பலா போட்டோம்னா அது ஒரு சத்தாயிரும். ஏன்னா ஒரே இலை வந்து நம்ம சத்தாகிறதுக்காண்டி சாம்பலா போட்டு புதுசாக ரெடி பண்ணோம். எப்படி இருக்கு?